அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மிகவும் சக்தி வாய்ந்த பாரம்போல் சிவபெருமானின் வடிவங்கள் பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பாரம்போல் சிவபெருமான் அவர்கள் தேவர்களுக்கு துன்புறுத்திய அரக்கர்களை அழிக்க எடுத்த பல அவதாரங்களை பற்றி நாம் பார்த்திருப்போம். ஆனால் நாம் அதிகம் கேள்விப்படாத அவதாரங்கள் இந்த உலகத்தில் பல உள்ளது. அது மட்டுமின்றி நமக்கு தெரிந்த அவதாரங்கள் சிறப்புகளையே நாம் இன்னும் முறிந்து அறிந்து கொள்ளாமல் இருக்க போகிறோம். முதலாவதாக பஞ்சமுக பரம்பொருள் சிவபெருமான். சில கோவில்கள் சிவபெருமான் லிங்க வடிவில் இல்லாமல் பஞ்சமுக உருவத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வருகிறார். இந்த 5 முகங்களுக்கு தனித்தனி பெயர்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு முகமும் சிவபெருமானின் ஒரு அம்சத்தை விளக்குகிறது. அவை முறையே இஷானா, சத்புருஷா, அகோரா, வாமதேவா மற்றும் சத்யோதா. இஷானா சிவபெருமானின் நிலையான சத்மமையை குறிக்கிறது. இந்த தென்கிழக்கு திசையை நோக்கி இருக்கும் தத்புருஷா முகம் சிவபெருமானின் ஈகோவை குறிக்கிறது. இது கிழக்கு நோக்கி இருக்கும். அடுத்ததாக அகோர முகம் சிவபெருமானின் ஆக்ரோஷத்தையும் மறுபிறப்பு ஆற்றலையும் குறிக்கிறது. இந்த முகம் தெற்கு நோக்கி இருக்கும். வாமதேவா முகம் ஈசனின் வைத்திய திருமையையும் பாதுகாக்கும் பன்மையும் பிரதிபலிக்கிறது. இந்த முகம் வடக்கு நோக்கி இருக்கும். சத்யோதா சிவபெருமானின் படைப்பாற்றலை பிரதிபலிக்கிறது. இது மேற்கு நோக்கி இருக்கிறது. அடுத்ததாக அனுகிரக மூர்த்தி. இந்த அம்சம் சிவபெருமானுடைய அமைதியான காலத்தை குறிக்கிறது. சிவபெருமான் அழிக்கும் கடவுள் என மட்டுமே அறிந்த நம்மில் பலருக்கு சிவபெருமான் அனுகிரக மூர்த்தியாய் இருக்கும்போது வரங்களை அள்ளித் தருபவர் என தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. சிவபெருமான் தனது குடும்பத்துடன் பக்தர்களுடன் இருக்கும்போது அனுகிரக மூர்த்தியாக காட்சி தருவார். அடுத்ததாக உக்ரமூர்த்தி. சிவபெருமான் அழிக்கும் கடவுள் என்பது அனைவருக்கும் அறிந்தது. உக்ரமூர்த்தியாக சிவபெருமான் ருத்ரர், பைரவர், சம்ஹாரமூர்த்தி என பல பெயர்களால் அழைக்கப்படுகிறார். உக்ரமூர்த்தியின் ஒவ்வொரு வடிவமும் பூமியில் உள்ள அரக்கர்களை அழிக்கும் அவதாரமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. பரம்பொருள் சிவபெருமானின் பல்வேறு உக்ரமூர்த்தி அவதாரங்களில் கங்கள பைரவர், கஜாரவத மூர்த்தி, திரிபுர சுந்தரமூர்த்தி, சரபேஸ்வர மூர்த்தி, கரளிமூர்த்தி, கமண்டமூர்த்தி, அந்தகாசுர மூர்த்தி, பைரவமூர்த்தி என சிவபெருமானின் உக்ரமூர்த்தி அவதாரங்கள் நீண்டு கொண்டே செல்லும். ஒவ்வொரு அவதாரமும் அரக்கர்கள் அழிக்கவும் பூமியின் நீதியை நிலைநாட்டவும் பரம்பொருள் சிவபெருமானால் எடுக்கப்பட்டது.
அடுத்ததாக தாண்டவமூர்த்தி. சிவபெருமான் பல்வேறு நடனங்களில் கடவுளாகவும் கருதப்படுகிறார். இந்திய பாரம்பரிய நடனமான பாரதத்தில் இருக்கும் அனைத்து முத்திரைகளும் சிவபெருமானிடமிருந்தே தோன்றியதாக நம்பப்படுகிறது. இந்த ஒவ்வொரு முத்திரையும் உலகில் நிலைப்படும் ஆகும். சிவபெருமான் இதனை தன் பக்தர்களின் துன்பங்களை போக்க பயன்படுத்தியதாக பார்க்கப்படுகிறது. புராணங்களில் தன் மனைவியின் மகிழ்விக்க சிவபெருமான் எவ்வாறெல்லாம் நடனம் புரிந்தார் என்ற குறிப்புகளும் இருக்கிறது. நடனங்களில் கடவுளாக பரம சிவபெருமான் நடராஜ அவதாரம் கருதப்படுகிறது. அது மட்டுமின்றி பரம சிவபெருமான் மகிழ்ச்சியில் ஆடும் ஆனந்த தாண்டவமூர்த்தி, ஊமை தாண்டவமூர்த்தி, அன்னை பார்வதி நடனம் ஆடுதல் திரிபுர தாண்டவமூர்த்தி ஆக நடனமாடி திரிபுரசுரந்தரை வதம் செய்து, அதாவது திரிபுரசுரனை வதம் செய்து என சிவபெருமான் தாண்டவமூர்த்தியாக பல அவதாரங்கள் நிகழ்த்தி இருக்கிறார். அடுத்ததாக பிஷாதனமூர்த்தி. பிஷாதன என்பதன் பொருள் பிச்சை எடுத்தல், அதாவது பிச்சை எடுத்தல் என்பதாகும். இவந்த அவதாரத்தில் அவர் நாடோடியாக வழிந்து கொண்டிருந்தார். சிவபெருமானின் பிச்சாதன வடிவத்தில் உலகில் உள்ள அகந்தை மற்றும் அறியாமை அகற்ற வேண்டும் என்பதை குறிக்கும். இந்த வடிவத்தில் சிவபெருமான் ஆடைகள் குறைந்து மற்றும் போன, அதாவது ஆடைகள் குறைந்து மற்றும் போன மனநிலையில் இருப்பார். நான்கு கைகளை உடைய துறவி போல சிவபெருமான் இந்த வடிவத்தில் காட்சி அளிக்கிறார். அடுத்ததாக ஹரிகரமூர்த்தி வடிவமாகும். ஹரிகரன் அல்லது சக்கர நாராயணன் என்று அழைக்கப்படும் இந்த வடிவம் சிவபெருமான் மற்றும் பெருமாள் இணைந்த வடிவமாகும். இது சிவபெருமானுக்கும் திருமாலுக்கும் இடையே உள்ள நட்பையும் புரிதலையும் உணர்த்தும்படி உள்ளது. இந்த அவதாரத்தில் வலதுபுறத்தில் சிவபெருமானும் வலதுபுறம் இடபாகத்தில் பெருமாளின் இடதுபாகமும் இருக்கும். இவர்களை வணங்கினால் அனைத்து விதமான சிறப்பம்சம் நிகழும் என்பது ஐதீகமாக பார்க்கப்பட்டு வருகிறது. சிவபெருமானின் இந்த அம்சங்கள், இந்த வடிவங்கள் ஒவ்வொன்றும் அசுரர்களை அழிக்கவாக எடுக்கப்பட்டதாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.